Thinking in two different ways. A short story. There is a mill in a village. Workers load gunny bags of rice into the trucks every day. They usually take 6 hours. One day it rains heavily and the work stops for 2 hours. The workers rush, run, skip their tea, and somehow finish all the work in the remaining time. Owner and manager see it from their windows. Now the manager thinks, great, they worked so hard despite the rough weather and finished the work. I should tell the owner to give them bonus. But owner thinks differently. So it is actually a 4-hour job, and all these days they have been <clears throat> doing this for 6 hours. I should tell the manager to cut their salaries. ஒரு கிராமத்தில் ஒரு ரைஸ் மில் இருந்தது. வழக்கம் போல் அதில் வேலை செய்கிறவங்க எல்லாரும் அவசரமாக பெரிய பெரிய மூட்டையில் அரிசி அடைச்சி லாரிகள் ஏற்றிட்டு இருந்தாங்க. அப்போ திடீர்னு மழை வந்துச்சு. மழை வந்தோடனே எல்லா வேலைக்காரங்களும் டீ சாப்பாடு எல்லாத்தையும் மறந்து வேகமாக எல்லா அரிசியும் அடைச்சி ட்ரக்கில் ஏற்றிட்டாங்க. இதை பார்த்துட்டு இருந்த மேனேஜர் நினச்சாரு, ஓ, ரொம்ப அருமையாக வேலையை முடிச்சிட்டாங்களே, என்ன தான் ரஃப்பாக வெதர் இருந்தால் கூட எவ்வளோ குயிக்காக முடிச்சிட்டாங்க, இவங்களுக்கு போனஸ் வாங்கி தர்றதுக்கு நம்ம மேனேஜர் நம்ம ஓனர்கிட்ட பேசணும் அப்படின்னு மேனேஜர் திங்க் பண்ணுறாரு. இதே மறு ஓரத்தில் இருந்த ஓனர், பார்த்துட்டு இருந்த ஓனர் திங்க் சொல்கிறாரு, நினைக்கிறார் அவர். ஸோ இது வந்து ஜஸ்ட் ஒரு 4 ஹவர் வேலை தான். அப்போ இவ்வளோ காலமாக நம்ம 6 ஹவர் வேலை பார்த்து நம்ம வேலைக்காரங்களாம் நம்மளை ஏமாற்றிருக்காங்க. கண்டிப்பாக அவங்க சம்பளத்தை குறைக்கிறதுக்காக வேண்டி நம்ம மேனேஜர்கிட்ட சொல்லணும்.